விவசாயத்தில் நானே ராஜா, நானே மந்திரி சுப்புலட்சுமியின் வாய்ஸ். ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான விவசாய அம்மாவை பத்தி தான் பார்க்க போறோம். பேர் சுப்புலட்சுமி. இவங்க சொல்றத கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுப்புலட்சுமி அம்மா சொல்றாங்க, வண்டி இருக்கோ இல்லையோ ஒரு விவசாயிக்கு நாட்டு மாடு ரொம்ப முக்கியம்பா. அதுதான் நமக்கு இயற்கை உரங்கள் தயாரிக்க உதவும். என்கிட்ட இப்போ 2 நாட்டு மாடு இருக்கு. இப்படித்தான் இயற்கை விவசாயம் பத்தி ஆரம்பிச்சாங்க சுப்புலட்சுமி அம்மா. சுப்புலட்சுமி அம்மாவின் கதை. நான் விவசாய குடும்பத்துல பிறந்திருந்தாலும் டிகிரி எல்லாம் முடிச்சிட்டு ஸ்டெனோ படிச்சு பிரைவேட் கம்பெனிகள்ல வேலை பார்த்தேன். கல்யாணமானதும் விவசாய குடும்பம்தான். வீட்ல வெளிய வேலைக்கு போக அனுமதிக்காததால சரி நம்ம விவசாயத்தையே பாப்போம்னு இறங்கிட்டேன். அப்பா அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், யார் கைவிட்டாலும் பூமாதேவி பூமி நம்மள கைவிடாதுன்னு. வெங்காயம் எல்லாம் நல்லா விளையும், ஆனா அத பாதுகாக்கிற வழி தெரியாம அழுகி போயிடும். அப்போ நாங்க அப்பா கிட்ட என்னப்பா இது விவசாயம்னு கோபமாவே கேட்டிருக்கோம். புது டிரெஸ் கேட்டா மிளகாய் செடிகளை காட்டி, இந்தா பாருப்பா, செடி பூரா செந்தூரமா இருக்கு, அறுவடை முடிஞ்சதும் டிரெஸ் வாங்கி தருவேன்னு சமாதானப்படுத்துவார். விவசாயம்தான் நம்மளோட உயிர்னு அப்பா எங்களுக்கு புரிய வச்சுட்டார். அண்ணன் தம்பி எல்லாம் பெரிய பசங்க ஆனதும் விவசாயத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. நான் ஒருத்தி மட்டும்தான் விவசாயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் இயற்கை விவசாயிங்கிறதால கள்ளிக்குடி வட்டார விவசாயிகளுக்கு வேளாண் துறை மூலமா பஞ்சகாவியம், மீன் அமிலம், 3G கரைசல், இயற்கை மூலிகை விரட்டி கரைசல் இதெல்லாம் எப்படி தயாரிக்கணும்னு பயிற்சி கொடுக்கறேன். அதோட அதையெல்லாம் தயாரிச்சு வித்தும் வர்றேன். எனக்கு சொந்தமா 2 ஏக்கர் நிலமும் குத்தகைக்கு 10 ஏக்கர் நிலமும் இருக்கு. இதுல மானாவாரி பயிர் பண்றேன். சொந்த நிலத்துல பருத்தி போடுவேன். பருத்தி 4 மாச பயிருங்கிறதால அதுக்கு நடுவுல மொச்ச, பாசிப்பயிறு, உளுந்து எல்லாம் ஊடுபயிரா போடுவேன். இதுல 45 நாள்லேயே நல்ல லாபம் கிடைக்கும். களை எடுக்கிற செலவும் குறையும். பூச்சிகள் பருத்திய தாக்காம இந்த ஊடுபயிரை தாக்குறதால பருத்திக்கு எந்த சேதாரமும் ஆகாது. பயறு வகை பயிர்கள் மண்ணுல நைட்ரஜனை நிலைநிறுத்தி மண்ணை பொன்னாக்கும். பருத்தியில வேர்பூச்சி நோய் வரும். அதை குறைக்க மாற்று பயிர் செய்யணும். 2 தடவை பருத்தி போட்டா அடுத்ததா சோளம் இல்லனா துவர போடுவேன். இப்படி பயிரை மாத்தி மாத்தி போடுறதால ஒவ்வொரு பயிருக்கும் தேவையான சத்துக்கள் கரெக்டா கிடைக்கும். துவரையை மிஷின் மூலமாவே அறுவடை பண்ணலாம். இங்க காட்டுப்பன்றி மான்களால நிறைய சேதம். எல்லா பயிர்களுக்கும் சேலை கட்டி பாதுகாக்கிறோம். வருஷத்துக்கு 25 சேலைகள் இதுக்காகவே செலவாகும். தெரிஞ்சவங்க கிட்ட பழைய சேலை வாங்கி கட்டுவோம். காட்டுப்பன்றி வராம இருக்க வியர்வை வாசனையுள்ள சேலையில அழுகின முட்டை கரைசல், மிளகாய்ப்பொடி கரைசல் எல்லாம் தெளிச்சு விடுவோம். மழை பெய்யலைனா ஒரு வாரம் வரைக்கும் பன்றிகள் வராது. தொடர்ந்து வாரம் ஒருமுறை இதை பண்ணாதான் பருத்தி துவரைக்காய்களை காட்டுப்பன்றிகிட்ட இருந்து காப்பாத்த முடியும். ஒரு தடவை 1 ஏக்கர்ல அறுவடைக்கு தயாராக இருந்த உளுந்து பயிரை முழுசா மான்கள் சாப்பிட்டதால நிறைய நஷ்டம் வந்துருச்சு. மழை பெய்யும்போது நாம காட்டுக்கு போக மாட்டோம்ல, அப்போ காட்டுப்பன்றிகள் மக்காச்சோள கதிர்கள், சிவப்பு சோளம்னு எல்லாத்தையும் விட்டு வைக்காம தின்னுட்டு ஒடிச்சு சேதமாக்கிடும்.
உரம் மற்றும் மூலிகை கரைசல். மானாவாரி விவசாயமா இருந்தாலும் உரம் போடுவோம். மாட்டு சாணம் போட்டு தொழு உரம் போடுவோம். முதல் களை எடுத்ததும் பஞ்சகாவியம் 10 நாளைக்கு ஒரு முறையும், பூ பூக்குறப்ப 2 தடவை மீனமிலம் தெளிப்போம். பிஞ்சு விடுறப்ப பயறு வகையில பச்சால நோய் வரும். அதை கட்டுப்படுத்த இயற்கை மூலிகை கரைசல் 3G கரைசல் தயாரிச்சு தெளிக்கிறோம். நம்ம சுத்தி இருக்கிற கற்றாழை, எருக்கு, கொய்யான்னு எத்தனை இலைகள் கிடைக்குதோ அதை வெட்டி கோமியத்துல குறைஞ்சது 15 நாள் ஊற வச்சா இயற்கை மூலிகை கரைசல் ரெடியாகிடும். இதுல உரச்செலவும் குறைவுதான். என்னோட நிலத்துல விளையிற பயறு உட்பட எல்லா தானியங்களும் நல்லா திரட்சியா இருக்கு. முக்கியமா நஞ்சில்லாத விவசாயம் செய்யறோம். விவசாயம் செய்யறோங்கிறத விட நம்ம சமுதாயத்துக்கு நஞ்சில்லாத உணவு குடுக்கறோங்கிறதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. அருப்புக்கோட்டை வேளாண் ஆராய்ச்சி நிலையம் சார்பா போன வருஷம் இயற்கை விவசாயிக்கான விருது கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி சூப்பரா பேசி முடிச்சாங்க சுப்புலட்சுமி அம்மா. இவங்கள பத்தி ஏதாவது கேட்கணும்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க: 9843794515. எம்.எம்.ஜெயலட்சுமி, மதுரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.